உலக மக்களால் அதிகம் செல்ல பிராணிகளாக வளர்க்கப்படும் நாய்களுக்கு ஏற்படும் வெறிநாய் நோய் தொற்றை தடுக்கும் விதமாக வெறிநாய் தடுப்பு தினம் என்று உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வில்லிவாக்கம் அரசு கால்நடை மருத்துவமனையில் வீட்டில் உள்ள செல்லப்பிராணிகளான நாய், பூனை போன்றவற்றிற்கு வெறிநாய் தடுப்பூசி இலவசமாக போடப்பட்டது. உலகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களும் தங்கள் வீடுகளில் செல்லப்பிராணிகளாக வளர்ப்பதோடு தொழிற்சாலைகள் மற்றும் பல்வேறு இடங்களில் காவல் பிராணிகளாகவும் வளர்க்கப்படுகின்ற நாய் மற்றும் பூனைகள் வெறிநோய் தொற்றினால் மிகுந்த அபாயகரமான நிலைக்கு தள்ளப்படுகின்றன. அத்துடன் இவை மனிதர்களை நக்கினாலோ கடித்தாலோ அந்த வைரஸ் கிருமி அவர்களையும் மிகுதியாக பாதித்து மரணத்திற்கு தள்ளிவிடுகிறது. இதனால் உலகம் முழுவதும் பல்லாயிரம் பேர் இறந்துள்ள நிலையில் இதை தடுக்கும் விதமாக உலக வெறிநாய் தடுப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னை வில்லிவாக்கம் பகுதியில் அமைந்துள்ள tamilnadu அரசு கால்நடை பராமரிப்புத்துறை அம்பத்தூர் கோட்டம் திருவள்ளூர் மாவட்டம் கால்நடை மருந்தகத்தில் உலக வெறிநோய் தடுப்பு தினம் ஆனது அனுசரிக்கப்பட்டது. இதனையடுத்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட செல்ல பிராணிகளுக்கு வெறிநாய் தடுப்பூசியானது இலவசமாக போடப்பட்டது. இந்நிகழ்வில் இணை இயக்குனர், பொறுப்பு துணை இயக்குனர், கால்நடை பராமரிப்புத்துறை திருவள்ளூர் மாவட்டம் டாக்டர் சீனிகார வேலன், உதவி இயக்குனர் டாக்டர் சுமதி, கால்நடை உதவி மருத்துவர் டாக்டர் சேனாதிபதி, டாக்டர் கார்த்தியாயினி, கால்நடை ஆய்வாளர் ஹஜினா பானு, பராமரிப்பு உதவியாளர் பேபி பியூலா ஆகியோர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். மேலும் வெறிநோய் கடி குறித்து, வெறிநாய் கடித்தால் எந்த வகையான ஊசிகள் போட வேண்டும், எவ்வாறு போட வேண்டும் என்பது குறித்து இணை இயக்குனர் சிங்காரவேலன் அவர்கள் தெளிவாக செய்தியாளர்களிடம் எடுத்துரைத்தார்.
News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.